தப்பு இல்ல. ஏன்னா நீர்மாலையே எடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிறக்க முக்தி திருவாரூர், இருக்க முக்தி வாழ முக்தி மதுரை. அதே மாதிரி தரிசனம், அதாவது சாமி கும்பிட முக்தி எதுக்கு?
சிதம்பரம்.
சிதம்பரம். நினைச்சாலே முக்தி இறக்க முக்தி எல்லாரும் போய் காசியில சாக முடியுமா?
திருவண்ணாமலை. காசியம்பதி. முடியாதுல.
அந்த காலத்துல போனவங்க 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 தான். ஏன்னா எத்தனையோ நூற்றுக்கணக்கான மைல்களுக்கு அப்பால இருக்கிறதுனால அந்த காலத்துல நல்ல பயணமா போவாங்க. காசு வேணா உள்ளவங்க குதிரை வண்டி மாட்டு வண்டி கட்டி போனாங்க. இல்லாதவங்க தங்களுடைய கடமைகளை எல்லாம் முடித்து விட்டு போனவங்க திருப்பி வருவாங்கன்னு அந்த காலத்துல சொல்லவே முடியாது. காவேரி ராமேஸ்வரம் போனாரியா, போனவர் போனவர் தான் முடிஞ்சு போச்சு. அப்ப இறக்க முக்தி தரக்கூடிய ஊரு நம்முடைய இந்து மதத்திலே நம்முடைய ஆன்மீகத்திலே எது அப்படின்னா காசி. ஏன் காசியிலே கங்கை என்ற ஆறு பாய்கிறது. அந்த ஆறுல குளிச்சா, அந்த ஆறுல நம்முடைய அதாவது அசிய கரைச்சா மோச்சம், அவங்களுக்கு அடுத்த பிறவி கிடையாதுன்னு இந்து மதம் சாஸ்திரம் சொல்லுது. அப்ப எல்லாரும் போய் காசியில இறக்க முடியாது. அதனாலதான் அந்த இறந்தவங்களுக்கு அந்த புள்ள ஊட்டி பேரையும் பேத்தி அம்புட்டு பேரும் அந்த ரத்த பந்தத்துல பிறந்த புள்ள பூரா அன்னைக்கு எடுக்கக்கூடிய அந்த தண்ணி ஆத்துல எடுக்கட்டும், குளத்துல எடுக்கட்டும், உள்ளூர் வீட்டுக்குள்ள இருக்க குழாய் அடியில கூட அந்த தண்ணியை வந்துட்டு வரட்டும். அது என்ன பண்ணுவாங்க? எடுத்துட்டு வருவேன். வரும்போது என்ன பண்ணுவாங்க? முறையா அதுல சாமியை பத்தி வந்து பூசி பட்டை அடிச்சு அதுக்கு வந்து மாலையெல்லாம் பூவெல்லாம் போட்டு அப்படி வருவாங்க. வரும்போது குறிப்பா என்ன, மேல ஒரு துணி பிடிச்சு வருவாங்க. ஏன் துணி பிடிச்சு வருவாங்க தெரியுமா? அந்த நீர்ல சூரியனுடைய கதிர்கள் படக்கூடாது, அது ஒரு முறை. அப்படி அந்த சூரியனுடைய கதிர் படாம அந்த தண்ணியை கொண்டு வந்து ஊத்தும் போது என்ன சொல்லி ஊத்துவாங்க? காசி காசின்னு தான் சொல்லி ஊத்துவாங்க. காசி காசின்னு தான் ஊத்தணும். ஏன் அப்படின்னா எல்லாரும் போய் அங்க இறக்க முடியாதுன்னு சொன்னேன்ல. அப்ப அங்க அன்னைக்கு கிடைச்ச அந்த நீர் எந்த நீரா இருந்தாலும் அது காசிக்கு சமம், காசியில் இருக்கக்கூடிய கங்கைக்கு சமம். அதனாலதான் நீர்மாலை எடுத்து அந்த பிள்ளை ஊட்டி பேரம்பேத்தி அத்தனை அந்த ரத்த பந்தத்துல பிறந்தது பூரா சேர்ந்து அந்த நீர் என்ற கங்கையை புனிதமாக சூரிய கதிர்படாம எடுத்துட்டு வந்து அந்த இறந்தவங்க மேல ஊத்தும் போது அது கங்கை என்ற நதிக்கு புனிதமாக அவங்க மேலப்பட்டு அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஊர்ல நம்ம நாட்டுல ஒரு நம்பிக்கை, ஐதீகம். அதனாலதான் நீர்மாலை எடுக்கிறாங்க.
அப்ப கங்கைக்கு சமமான நீர் எந்த நீரா இருந்தாலும் அன்னைக்கு சொல்றான்.
ஆமா, அன்னைக்கு அந்த நேரத்துல அந்த நீர் கங்கைக்கு சமமான நீர்.
அந்த தத்துவத்தின் அடிப்படையில் பண்றான். கங்கையை நினைத்து விளைப்பதா காசியுடைய பெருமை சொல்றான். அப்ப போதில் வழக்கம் இருக்குல்ல.
ஆமா,
அப்ப இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட ஆட்களாக இருந்தாலும் எல்லா விதமான பெருமானுடைய ஆசி உண்டாட்டும். அதனால இன்னைக்கு செத்தாள்களை பக்கம் பொழுது சிவலோக பதவி அடைந்தார் நம்ம அடிக்கிறான். இறந்தார்னு போடுறது இல்ல, சிவலோக பதவி அடைந்தார் சொல்றோம்ல, நடைமுறை இருக்குல்ல.
சிவலோக வைகுந்தம் அடைந்தார்ன்றாங்க. இப்படி பார்க்க போனோம்னா ஆரம்பத்துல வைகைக்கு ஒரு விளக்கம் சொன்னேன்.
சரி,
இதையே எப்படி எடுத்துக்கங்க. வைனா வைகுந்தம், கைலைனா கை, அப்ப வை கை.
கைலாயத்தை சொல்லலாம், ரெண்டையும் சேர்ந்ததான்.